Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். நெல்லிக்காய்னாலே விட்டமின் சி அதிகமாக இருக்குது. முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் இருந்தால் இந்த சட்னியை நீங்கள் கண்டிப்பாக டயட்டில் சேர்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்றது பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடுத்து நாம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே நல்லா இதை வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. ரொம்பவும் வறுத்துற வேண்டாம், இல்லைன்னா தீஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் நெல்லிக்காயை சேர்த்துக்கலாங்க. ஒரு 250 கிராம் அளவுக்கு முழு நெல்லிக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த கொட்டையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா கடுகு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அப்பையே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிதமான சூட்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் இருக்குது, இல்லை இம்யூன் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் அப்படியே வைங்க. நெல்லிக்காய் நல்லா வெந்து வரட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கையால் எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இல்லைன்னா கத்தியால் குத்தி பாருங்கள். சாஃப்டாக ஆயிடுச்சுன்னா இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு அடுப்பு தீயை அணைச்சிடுங்க. அந்த சூட்லேயே இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுப்பு தீயை நான் அணைச்சிட்டேங்க. அந்த சூட்லேயே இந்த ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரொம்ப ஜாஸ்தி தண்ணி சேர்த்துற வேண்டாங்க, இந்த மாதிரி துவையல் மாதிரி தான் இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான nellikkai chutney நமக்கு ரெடி. இட்லி தோசைக்கு இல்லை சாப்பாடில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இதை ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இது செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.